சார் இப்ப வார வாரம் புது புதிய நபரா வராங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சு திறமையை பார்த்துட்டு இப்ப வராங்க. இப்ப உங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி அடைகிறதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் வார வாரம் பார்த்துட்டு இருக்கேன். எல்லாமே புது முகம், புது ஆளுங்க தான் வந்துட்டு இருக்காங்க. உங்களுடைய ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. இது உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி தான் நினைக்கிறேங்க.
ஆமா,
ஆஹ் இன்னும் மேற்கொண்டு நீங்க என்ன சிறப்பா பண்ணீங்கன்னா நம்மளுடைய இதை நீங்க நீங்க சொன்ன மாதிரி கொ- கொடி பிடிக்கும் தொண்டன் வந்து பொதுச் செயலாளர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு க இது வந்து வலிமையா செய்யலாங்க சார்.
என்னென்ன எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அதுக்கு இன்னும் இது நல்லா என்ன பண்ணணும் அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச
இல்ல அதான் இல்ல அதான் ஆஹ் எனக்கு தெரிஞ்ச வரல சார். மறுபடியும் நம்ம அ- அதிமுக ஒரு தொண்டர் தொண்டர்களை ஒவ்வொருத்தரும் நம்ம சந்திக்கிற மாதிரி பண்ணணுங்க.
ம் ம்
பண்ணாதான் ஆஹ் அந்த இதை நம்ம வந்து அவங்களுக்கு புரிய வைக்கலாம். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ கடைசி தொண்டன் கூட நம்ம வந்து பொதுச் செயலாளர் ஆகலாம் அப்படிங்கிறது கேபி சார் அவங்க எடுத்த முடிவு கரெக்டுன்னு எல்லாத்துக்கும் தெரியுதுங்க.
ம்
நான் கிராமம் போறப்ப பார்த்தீங்கன்னா உங்களை பத்தி சொல்றாங்க, ஆஹ் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா இது நம்ம ஒவ்வொருத்தரா நீங்க சொன்னீங்க, இந்த நம்ம அஹ் ம- தொண்டர்களை சந்திச்சாதான் இந்த இதை செய்ய செயல்படுத்த முடியுங்க.
ம் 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 சரி, இப்ப வந்து நம்ம அதை வந்து பிப்ரவரி மார்ச்ல வந்து ஒவ்வொரு தொகுதியா பயணித்து நம்ம எல்லாரையும் சந்திப்போம்.
நன்றி.
ஏன்னா முதல்ல வந்து வேட்பாளர் யார் அப்படிங்கிற அந்த இதை வந்து நம்ம இது போல எல்லாரையும் நம்ம வந்து ஒருங்கிணைச்சுக்கலாம்.
ஆ க சார்
சோ இப்ப இன்னைக்கு வந்து ஐம்பத்தி ஏழாவது மீட்டிங் நடத்தியிருக்கோம்.
சார்
ஒவ்வொரு மீட்டிங்ல பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா இருநூறு பேர் கலந்துக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
பேசுறது வந்து ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் பேசுறாங்க.
க- கண்டிப்பா.
ஆனா கலந்துக்கிறவங்க பாத்தீங்கன்னா இருநூறு பேர் கலந்துக்கிறாங்க. அது வந்து ஒரு பேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இருபத்தி ஐயாயிரம் பேர் ரொம்ப ஒர்ஸ்ட் கேஸ்ல பாக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்
சில சமயம் எட்டு லட்சம் பேர் வரைக்கெல்லாம் வந்து போயிருக்கு.
சார்.
இப்ப சமீபத்துல நம்ம அந்த சென்ற ஒரு இதுல பாத்தீங்கன்னா அந்த ஆ ராஜாவுக்கு வந்து அந்த ஸ்பெக்ட்ரம் ஊழலை பத்தி, டூ ஜி ஊழலை பத்தி எடப்பாடி பழனிசாமி தான் அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சாரு.
ஆ அதான் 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 அதான்
ஆனா ஆரம்பிச்சு வச்சோடனே ராஜா வந்து நீ வா பாக்கலாம், நான் வர்ற கோட்டைக்கு அப்படின்னு உடனே அவர் வந்து உனக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியது இல்லைன்னு வடிவேல் பாணியில போயிட்டாரு.
க- க-
நம்ம ஜூம் மீட்டிங்ல தான் அதுக்கு வந்து ஆதாரத்தோட ஆணித்தரமா அவருக்கு வந்து பதில் கொடுத்தோம்.
போயிட்டாரா? அதான்
பதில் கொடுத்துட்டு ராஜா வாங்க எப்ப வேணாலும் பேசலாம் வா ராஜான்னு சொன்னோம்.
கண்டிப்பா
பாத்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி அந்த இது என்னோட பேஸ்புக்ல போய் பாருங்க, ஒன்பது லட்சம் பேருக்கு போயிருக்கு.
ரீச் ஆ அதான் அதாங்க சார்.
ஒன்பது லட்சம் பேர் அதை வந்து ரீச் ஆயிருக்குது. ஏழு லட்சம் பேர் வந்து அதை லைக் பண்ணி பார்த்து பண்ணி கமெண்ட் வந்து போட்டிருக்காங்க.
இல்லை
அப்ப இது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்குது.
சார்
அப்ப நம்ம வந்து இன்னைக்குமே என்ன சொல்றோம்னா, அந்த கமலஹாசன் பேசுறதுக்கு இவங்க யாரும் பதில் சொல்லல, நம்ம அதுக்கு வந்து பதில் சொல்லிருக்கிறோம். அப்ப அதிமுக கட்சிங்கிறது மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சி வரணும்.
கண்டிப்பா
அது வந்து ஒரு பிஜேபி தலைமையில போகக்கூடாது, ரஜினிகாந்த் கிட்ட போகக்கூடாது, கமலஹாசன் போகக்கூடாது.
கமல்ஹாசன்
ஆனா அதே சமயத்துல அப்படி வரணுங்கிற சென்டிமெண்ட்டை காமிச்சு ஒரு இபிஎஸ் ஓபிஎஸ் அவங்க குடும்பத்தை வளப்படுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வேலுமணி வந்து அவங்க கட்டுப்பாட்டுல மாவட்டத்தை வச்சுக்கிறதுக்கு நம்ம வந்து விடமாட்டோம்.
ஓ
தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்படணும். ஒவ்வொரு தொகுதியிலையும் அந்த தொண்டர்கள் முடிவு பண்ணணும், இவங்கதான் இந்த தொகுதிக்கு வேட்பாளராக நிக்கணும், இவங்களை நிறுத்துங்க, நாங்க ஜெயிக்க வைக்கிறோம். இதெல்லாம் நாங்க எம்ஜிஆர் காலத்துல வந்து சொல்லுவாங்க, ஆனா நீங்க இவரை வேட்பாளரை அறிவிங்க, இவரை ஜெயிக்க வச்சு கூட்டிட்டு வர்றது எங்க பொறுப்பு அப்படின்னு தொண்டர்கள் போய் சொல்லுவாங்க.
பொறுப்பாங்க.
இது ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கட்சியில அங்க இருக்கிற கார் டிரைவரு, வீட்டு வேலை செய்கிறவன், இல்ல அங்க யாராவது ஒருத்தருக்கு பணம் கொடுத்து அவன் சொல்லி வர்றவன் இங்க சீட் வாங்கிட்டு வர்ற அளவுக்கு ஆகி போச்சு.
சரி.
அதனாலதான் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அந்த கட்சி உணர்வுங்கிறது மழுங்கி அந்த அடிமை உணர்வுகள் வந்து அதிகமாயிடுச்சு. நம்ம இந்த கலாச்சாரத்தை மாத்தி தொண்டர்களால உருவாக்கப்படுகிற ஒரு தலைமை, நம்ம யாருக்கு ஆதரவு கொடுத்தாலும் அவர்கள் தொண்டர்களால பொதுச் செயலர் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிறத நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியோட தான் நம்ம வந்து அவங்கள ஆதரிக்கணும்.
ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா. சரி, கண்டிப்பா. ஆ.
அந்த யார் அங்க வேட்பாளராக நிக்கணுங்கிறதையும் நம்ம வந்து அடையாளப்படுத்தலாம். அவங்கள தொண்டர்களை சந்திப்பதுங்கிறது வந்து பிப்ரவரி மார்ச் மாசத்துல தமிழ்நாடு முழுக்க சென்று நம்ம சந்திக்கலாம்.
கண்டிப்பா.
இது எல்லாமே ஒரு ஒருங்கிணைக்கிறதுக்கு தானே. இப்ப நம்ம நாளைக்கு உங்களுக்கு எந்த தொகுதி வருது?
ஒரு என்ன சேந்தமங்கலம் தொகுதி, நாமக்கல் மாவட்டம்.
நாமக்கல்ல எந்த சேந்தமங்கல தொகுதி? ஆமா ஆமா.
சேந்தம். ஆமாம் ஆமாம்.
இப்ப நாளைக்கு அந்த பகுதியில வந்தோம்னா, இல்ல நாங்க ஒரு kcp சார்ட்ட நாங்க ஜூம்ல பேசியிருக்கோம் அப்படின்னு தொகுதிக்கு ஒரு நூறு பேர் களம் இறங்கி ஒவ்வொரு பகுதியிலையும் ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் திரட்டி நிறுத்தி அதை ஏற்பாடு பண்றதுக்கு நம்ம வேணும் இல்லையா? இப்ப நம்ம வந்து நாட்டை எத்தனை பேருப்பா நீ கூலி கொடுத்து கூட்டிட்டு வந்தீங்க, தலைக்கு இவ்வளவு ரூபா, அதெல்லாம் நம்ம செய்ய முடியாது இல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம உண்மையான கூலி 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 பட்டாளமா இல்லாம உண்மையான தொண்டர்களை நிறுத்தி நம்ம இந்த கட்சியை வந்து வளர்த்தெடுப்போம்.
அது இல்லை இல்லை, தொண்டர்கள் வேணும். என்ன
அந்த தொண்டர்களுக்கு என்னன்னா, அவங்கதான் அந்த பகுதியில ஒரு முடிவெடுக்கிற ஆட்களாக அவங்க நல்லது கெட்டதை நம்ம பாதுகாப்போம்.
இருக்கு.